விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறைந்து இனிது சொல்லுதல் வல்லார் பெறின். நாம சொல்ற கருத்தை வகுத்து தொகுத்து வரிசைப்படுத்தி இனிமையா சொல்லக்கூடிய வல்லமை ஒருத்தர் பெற்றிருந்தால் உலகத்தில் உள்ள அனைவரும் அவரது ஏவலை கேட்டு அதனை விரைவாக நிறைவேற்ற முன்வருவார்கள் அப்படின்னு வள்ளுவர் ஐயா சொல்லியிருக்கார். வயது முதிர்ந்த அனுபவம் உள்ள ஒரு மருத்துவர், அவர்கிட்ட ஒரு உதவியாளர் இருக்கார். அந்த உதவியாளர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு மருத்துவம் பார்க்க வரவங்கள்ட்ட நான் வந்து மருத்துவம் பண்றேன், நீங்க அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஒருத்தர் வந்து வகுத்த வலி அப்படின்னு சொல்லி, அந்த ஊர்ல எல்லாத்துக்குமே வகுத்த வலி, வகுத்த வலி எனக்கு வந்து வயிற்று வலியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு 3 வேளையும் மாதுளம்பழம் ஒரு வாரத்துக்கு தினமும் சாப்பிடுங்க, உங்களுக்கு வகுத்த வலி சரியாயிரு அப்படின்னு சொன்ன உடனே வந்திருந்தவர், எனக்கு வகுத்த வலின்றேன், நீ போய் மாதுளம்பழத்தை சாப்பிட சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு எந்திரிச்சு போயிட்டார். இவர் வந்து அந்த முதிய மருத்துவர்கிட்ட, ஐயா என்னங்கய்யா நான் என்னையா சொல்லிட்டேன், சரியா தானே சொல்லி இப்படி வஞ்சிட்டு போறாரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, நீங்களே அடுத்து வர்றவங்கள பாருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக உட்காந்துட்டார். இன்னொருத்தர் வர்றாரு, என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது, ஐயா எனக்கு வயிற்று வலி, பயங்கரமாக வயிற்றை வலிக்குதுங்க, ஏதாவது மருந்து கொடுங்க, ஏதாவது பண்ணுங்க சொல்லி சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, சரி எத்தனை நாளாக உங்களுக்கு வயிற்று வலி? ஒரு வாரமாக வயிற்று வலி இருக்குது. சரி என்னென்ன மருந்தெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னு. இதெல்லாம் சாப்பிட்டேன், இதெல்லாம் ஒன்றுமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வயிற்று வலிக்கு ஒரு மருந்து இருக்குது, புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க, அது சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சரியாயிரும், நீங்கள் உங்களுக்கு வந்து எதுக்கும் பயப்பட வேணாம். இந்த மாதுளம்பழம் இருக்கு இல்லையா, அதை வந்து காலை மாலை இரவு 3 வேளையும் ஒரு வாரம் முழுவதும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வயிற்று வலி காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். பக்கத்துல இருந்த அந்த உதவியாளர் அப்படியே பாக்குறாரு, ஐயா இதைத்தானே நானும் சொன்னேன், என்னங்கய்யா நீங்க சொன்னா சரின்றாங்க, நான் சொன்னா இப்படி சொல்றாங்களேயா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, தம்பி எதையுமே வந்து சொல்லக்கூடிய ஒரு முறை இருக்கு, இப்படி அவங்கள்ட்ட என்ன பிரச்சனைன்னு தெளிவா கேட்டுட்டு, இதுக்கு முன்னாடி என்னென்ன மருந்தெல்லாம் சாப்பிட்ருக்காங்க அப்படின்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லணும். உன் பாட்டுக்கு படபடன்னு சொல்லிட்டு அப்படின்னா ஒரு சில பேர் வந்து அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க. அவங்களுக்கு எப்படி சொன்னால் புரியுமோ, எப்படி சொன்னால் ஏற்றுக்குருவாங்களோ அதை மாதிரி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இதைத்தான் வள்ளுவரும் அந்த குறளில் சொல்லியிருக்காரு. நன்றி.